2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேனி மாவட்டத்தில் நான் தேர்தலில் நிற்கும் போது அங்குள்ள கிராம சங்கத்திற்கும் வேளாளர் சமுதாய மக்களுக்கும் நான் சொன்ன வாக்குறுதி, முக்கியமான வாக்குறுதி ஒன்றே ஒன்று. 2026 தேர்தலுக்கு முன்பு தேனி மாவட்டத்தில் கண்டிப்பாக ஒரு மாநாடு நடத்தி காட்டுவோம். அந்த வாக்குறுதியை நான் மறக்கலை. கண்டிப்பாக திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் அனைத்து கிராமத்திற்கும் அனைத்து சங்கங்களையும் நேரில் சந்தித்து மிகப்பெரிய அளவில் நாம் ஒரு மாநாட்டை நடத்தி காட்டுவோம். அது அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்பு மூலமாக, உங்களுடைய ஆதரவுடன் அந்த மாநாடு வெற்றி மாநாடாக அமையும். அதேபோல் வருகின்ற காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டம், தேனி மாவட்டம், மதுரை, ராம்நாடு இந்த மாவட்டத்திலலாம் நான் மார்ச் ஏப்ரலுக்குள்ள ஒரு சுற்றுப்பயணம் செய்வதற்கு உண்டான செயலில் இறங்க போகிறேன். அங்குள்ள சங்கங்களை சந்திப்பதும் அங்குள்ள இளைஞர்களை சந்திப்பதும் வீர வெள்ளாளச்சிகளுக்கு என்று தனியாக ஒரு கூட்டத்தை கூட்டி அவர்களுக்கு என்று நம்முடைய சமூகத்தில் பிறந்த வெள்ளாளச்சிகள் எத்தனையோ அரசு அதிகாரிகளாக, அரசு வழக்கறிஞராக, காவல்துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் மூலமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஊக்கத்தையும் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வையும் நாம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் இங்கு காதல் என்ற பெயரில் பல தவறுகளும் பல சமூகத்துக்கு எதிரான செயல்களும் நடக்கிறது. அதனால நம்முடைய பிள்ளைகளை நாம் விழிப்புணர்வு படுத்த வேண்டியது இருக்கு. இன்னும் ஒரு சில பேருக்கு நம்முடைய எல்லாருடைய பார்வையிலும் இந்த சமூகம் பிள்ளமார் சமூகம், இந்த சமூகம், இந்த சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த சமுதாயம் பிரச்சனை என்றால் பயப்படக்கூடிய சமுதாயம். இந்த சமுதாயம் காவல்துறைக்கோ அல்லது நீதிமன்றத்திற்கோ அல்லது சிறைக்கோ செல்வதற்கு அஞ்சுகின்ற சமுதாயம் என்று ஒரு தவறான ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லக்கூட வேண்டியது, இனி வருகின்ற காலத்தில் என் சமூகத்திற்காக, என் இனத்திற்காக, என் இளம் தலைமுறைகளுக்காக, என்னுடைய சந்ததிகளுக்காக நாங்கள் எதையும் சந்திப்போம். சட்டப்பூர்வமாக நீதியின் அடிப்படையில் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக நீதி கிடைக்க நாம் களத்தில் இறங்குவோம், வீதியில் இறங்குவோம், போராடுவோம் என்ற விஷயத்தை, என்ற நிலைப்பாடை அனைவருக்கும் நாம் தெளிவுபடுத்த இருக்கிறோம். ஏன்னா இதுக்கு ஒற்றுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். சிறையில் வந்து நம்ம சமூகத்தை சார்ந்த சிறைவாசிகள் ரொம்ப கம்மி தான். ஆனால் அவங்க கிட்டலாம் நான் போய் பேசும்போது நட்புக்காக சில வழக்குகள் அல்லது நம்மளை ஏமாற்றி பொய் வழக்கு மூலமாக நம்மளை சிறைக்குள்ளே தள்ளியது. சில பேர் இவங்களே பணம் கொடுத்துருப்பாங்க. அந்த பணம் கேட்க போன இடத்துல தவறாக நினைக்க வேண்டாம், எப்படி நேர்மையாக செயல்படக்கூடிய காவல்துறை இருக்கிறாங்களோ அதே போல் சில காவல்துறைகள் தவறுகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த தவறு செய்ய காரணம் என்னன்னா, இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்திற்கு யார் இருக்கா, இந்த சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் யாரு வருவார்கள் என்ற எண்ணத்துல பொய் வழக்கு போட்டு நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய சமுதாய சொந்தங்களை சிறையில் வைக்கிறாங்க. ஏன்னா சிறையில் இருக்கும்போது தான் நம்முடைய சமூகத்தின் அவல நிலை எவ்வளவு தூரம் இருக்குங்கிறது தெரியும். ஒருத்தன் தவறு செஞ்சுட்டு தப்பு செஞ்சுட்டு சிறைக்கு வந்திருந்தா சரிங்களாம், தப்பே செய்யாம சிறைவாசிகளாக இருக்கின்ற நம்முடைய வெள்ளாளர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால நம்முடைய சமுதாயத்தை முன்னேற்றுவது நம்முடைய சமுதாய சங்கங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும், தென்காசி மாவட்டம், தென் மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட வாரியாக பொதுக்கூட்டமும் விரைவில் மாநாடும் நடத்துவதற்கு உண்டான களப்பணிகள் செய்வோம். அதே போல நம்ம சமுதாயத்தில் இருக்கின்ற மாணவர்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யக்கூடிய பெரியவங்களை நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா இங்க நல்ல திறமை இருந்தும் பொருளாதாரம் இல்லாமல், வசதி இல்லாமல் நிறைய பேர் வேலைக்கு செல்றாங்க. இந்த நிலை மாற்ற வேண்டும். ஒரு இனம் எழுச்சி பெற வேண்டும் என்றால் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், இதன் மூலமாக தான் நம்மளுடைய சமுதாயத்தை கட்டி பாதுகாக்க முடியும். அதே போல் நம் சமுதாயத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் நம் சமுதாயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நீங்கள் களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருக்க நிறைய வழக்கறிஞர்கள் களத்தில் இறங்கணும். வழக்கறிஞர் பரம்பரை என்ற ஒரு காலத்தில் சொன்ன சமுதாயம் இன்று வழக்கறிஞர்கள் சமுதாயம் சார்ந்து செயல்படாமல் இருப்பதுதான் வேதனையாக உள்ளது. வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, ஆனா அவங்க இந்த சமுதாயத்திற்கு சார்ந்து செயல்படாமல் இருப்பது மிக மிக வேதனை. ஒரு சில வழக்கறிஞர்கள் எதுவுமே எதிர்பார்க்காம சமுதாயத்திற்காண்டி இருக்கிறாங்க. அதனால என்னோட வீர வெள்ளாளர்கள் அனைவருக்கும் சொல்றேன், இது வீரமான சமுதாயம், பல வரலாற்றுகளை படைத்த சமுதாயம், இது அழிந்துவிடக்கூடாது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய கால கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அதனால வருகின்ற காலத்துல நம்முடைய சமுதாயத்தை காப்பதற்காக அறக்கட்டளை மூலமாக பல்வேறு இளைஞர்களை, பல்வேறு மாணவ மாணவிகளுக்கு கல்வியில எங்களால் முடிந்த உதவிகள் நாங்கள் செய்வதற்கு திட்டமிட்டுள்ளோம். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். பந்தல் ராஜாவோட ஆக்கப்பூர்வமான சமுதாய பணிக்கு பெரியவருடைய ஆசீர்வாதமும் அறிவுரையும் இளைஞர்களுடைய முழு ஒத்துழைப்பும், எந்த இடத்திலும் தவறான பழக்கத்திற்கு தவறான பாதைக்கு செல்லாமல் இந்த வேளாளர் சமுதாயத்திற்கு உரிய ஒழுக்கமான ஆன்மீக பாதையில் அறவழியில் நம்முடைய சமுதாயத்தை கட்டி பாதுகாக்க, நம்முடைய சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்கு, நம் சமுதாயத்தை ஏளனமாக அழிக்க நினைப்பவர்களுக்கு நாம் ஒன்று சேர்ந்து போராடி இந்த சமூகத்தின் வீரத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.